இன்றைய Seithigalai Urakka Solvom.
நீ போய் நில்றா, போடா. என்ன சிரிக்கிற? அப்படிலாம் அவன் பொறுமையாக போக முடியாமல் வாய் பிளாக்.
ஆமாம்.
ஒரு ஃபோன் அடித்தோடனே வந்து இவ்வளோ தொலைக்கு ரெஸ்ட் எடுக்கிறாருன்னா பார்த்துங்க.
அவங்க யாரும் வரணுமா?
இந்த ஃபோன் அடிச்சு
அவர் இல்லை, வேறு ஆள் எதுவும்.
இப்படி கிடக்கு. இப்படி கிடக்குன்னா கேட்குறதுக்கு யார் இருக்கேன் இந்த ஊரில்?
எப்படி இருந்துச்சு அந்த ரோடு வாசல் வாசல்?
எப்படி நான் போட்டு ஊரை சுற்றி ரோடு போட்டு. வாங்க.
வணக்கம் சார். நான் பாரூர் கிராமம், இந்திரா நகர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நம்ம ஊரில் மழை பெஞ்சிச்சா மழை தண்ணி வெளியாகிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, சோர்ஸுமே கிடையாது. மழை பெஞ்சாவே அப்படியே வீடுகள் ஃபுல்லாமே தண்ணி தேங்கி நிற்கிது. இந்த ரோட்டில் வந்து நம்ம ஊரில் வந்து கிராம மக்கள், வயசானவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே நடந்து போகிற வழி இதுதான். இதில் வந்து கழிவு நீர் எல்லாமே மிக்ஸ் ஆகி தண்ணியில் நடந்தாவே ஒரு காலுகை அரிப்பு இந்த மாதிரி வருது. இதனால் வைரஸ் காய்ச்சல் இந்த மாதிரி தொற்று வியாதிகள்லாம் நிறையா பரவுது. அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுக்காமல் இருக்காங்க. மழை தண்ணி எப்போவுமே சுத்தமாக வெளியாகிறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனால் மாவட்ட நிர்வாகம் இதை உடனடியாக கருணை கூர்ந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்குமாறு பாரூர் கிராமத்தின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேர் வந்து அரவிந்த்.